என் வயதான நாட்கள் யார் பார்ப்பானா? இதுவரை பார்த்த பிள்ளைகள் தான் உங்களை என்ன செய்யணும்? பார்க்க வேண்டும். அது மிகப்பெரிய நன்மையாக இந்த நாட்களிலே அநேகருக்கு தடைபடுகிறது. ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவரை நேசிக்கிற நம்மை பொறுத்தவரை என்னுடைய வேதம் தெளிவாக சொல்கிறது, என்னுடைய பலன் ஒடுங்குகிற காலங்களிலே ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? யாருமே சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் அந்த நன்மைகளை கொடுப்பாராக. இந்த செய்தியை கேட்கிற அநேகருக்கு ஏற்படுகிற கேள்விகள், எங்க வயதான நாட்களில் எங்க ரெண்டு பேர்த்தையும் யார் கஞ்சி கொடுப்பா, யார் பாப்பா, யார் எங்களுக்கு ஆதரவா இருக்கா? ஒருவேளை அப்படி இருக்கீங்களா? நிச்சயமாக இந்த கேள்விகள் வருவது இயல்புதான். இன்னைக்கு எல்லாரும் ஒரு அறிக்கை பண்ணுங்க, என்னுடைய குடும்பத்தினுடைய நன்மை இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என்னை தொடர்வதாக.